வணக்கம். நாங்கள் இப்போது பார்த்து கொண்டிருப்பது நாகதாளி, ஒரு முட்செடி. நான் நினைக்கிறேன் கள்ளி குடும்பத்தை சேர்ந்த ஒரு செடியாக இருக்கும் என்று கருதுகின்றேன். நான் தாவரவியல் படித்தவனோ அல்லது மூலிகைகளை பற்றி தெரிந்த சித்த வைத்தியனோ அல்ல. நாகதாளி, இது வந்து நாகதாளி. பாருங்கள், இந்த காய் வரப்போகின்றது, மொட்டு இருக்கின்றது. இதிலிருந்து ஒரு அழகான பூ வரும். அதிலிருந்து காய் வந்து சற்று பழுக்க தொடங்குகின்றது. பாருங்கள், கலர் வருகின்றது. ஒரு ஊதா பூ கலரிலே இருப்பது பழம். இந்த பழத்தை சாப்பிடுவார்கள். இது மிகவும் சத்து வாய்ந்த பழம். மிக கவனமாக அந்த பழத்தினுடைய அந்த நுனியிலே சில சிறு சிறு ஒரு தும்பு போன்ற சில முட்கள் இருக்கும். அவற்றை விலத்தி விட்டு சாப்பிட வேண்டும். நாகதாளி. மிகவும் கவனமாக பிடுங்க வேணும். என்ன மட்டும் பிடுங்குங்கோ. நாகதாளி இது ஒரு, அதாவது நான் சிறுவனாக இருக்கும் போது எங்களது பட்டை காடுகளிலே வெளிகளிலே திரும்புமிடமெல்லாம் நாகதாளி இருக்கும். தற்போது இதை காணுவது மிக குறைவாகிவிட்டது. எனக்கு என்ன காரணம் என்று தெரியவில்லை. இதேபோல் பல மூலிகை செடிகள் எமது பிரதேசங்களில் இருந்து அழிந்து கொண்டு போகின்றன. இவற்றை நாங்கள் அடையாளம் கண்டு பாதுகாத்து அவற்றை பேண வேண்டும். இவை மிகவும் எமது சமுதாயத்தின் சொத்துக்கள். நாங்கள் தற்காலத்திலே இந்த மேலத்தைய மோகத்திலே எங்களது பாரம்பரிய வாழ்க்கை முறைகள், கை வைத்தியங்கள், ஆயுர்வேதம், சித்த வைத்தியம் போன்றவற்றை நாங்கள் பெருமளவுக்கு கைவிட்டு வருகிறோம். தொட்டதற்கெல்லாம் வந்து ஆஸ்பத்திரிக்கு போவதும் குளிசை கெடுப்பதும் தற்காலத்திலே பார்த்தால் கிராமங்களில் கூட பெரும்பாலானவர்களுக்கு வந்து கிளினிக் கொப்பி இருக்கின்றது. அந்த காலத்திலே ஆஸ்பத்திரிக்கு போனவர்கள் மிக குறைவு. அந்த வகையிலே இவ்வாறான மூலிகை செடிகள் அழியாமல் பாதுகாப்பதுடன் அவற்றுடைய பயனை தெரிந்து நாங்கள் பயன்படுத்தி நாங்கள் ஒரு ஆரோக்கிய வாழ்வையும் பெற வேண்டும். இதனூடாக வந்து ஒரு பொருளாதார பயன்பாட்டையும் பெறலாம். இவற்றை சரியாக தெரிந்து நாங்கள் இவற்றை சந்தைப்படுத்தினால் விற்றால் மற்றவர்களும் பயன்பெறுவார்கள், பொருளாதார பயனும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.